உங்கள் வாகனத்திற்கு இன்னும் Insurance எடுக்கவில்லையா? இப்பொழுதே எடுத்துவிடுங்கள். இது மிகவும் முக்கியம். ஏன் வாகன Insurance அவசியம்? இந்தியாவில் third party insurance கட்டாயம் என்று உங்களுக்கு தெரியுமா? உங்கள் வாகனத்திற்கு இன்னும் Insurance எடுக்கவில்லை என்றால் நீங்கள் அபராதம் செலுத்த நேரிடும். அதையும் தாண்டி வாகனம் விபத்துக்குள்ளானால், திருடு போனால் அல்லது தீ விபத்து ஏற்பட்டால், இப்படிப்பட்ட நெருக்கடியான சூழ்நிலைகளில் Insurance இருந்தால் பயப்பட தேவையில்லை. Insurance நிறுவனமே உங்களை காப்பாற்றும். உங்கள் வாகனத்தால் பிறருக்கு ஏதேனும் சேதம் ஏற்பட்டால் அவர்களுக்கான இழப்பீட்டையும் Insurance வழங்கும். நீங்கள் பாதுகாப்பாக இருக்கலாம். தேவையான ஆவணங்கள்: RC book, driving licence, Aadhaar card. எங்கிருந்து வேண்டுமானாலும் எங்களின் சேவையை பெறலாம் இணைய வழி மூலமாக. இப்போதே விண்ணப்பித்து பாதுகாப்பாக ஓட்டுங்கள்.